ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 3 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 3 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 கொத்து கருவேப்பிலையும் உருவி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வரதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணுங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு 3 பெரிய பழுத்த தக்காளி எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது குழம்பு நல்லா திக்காக இருக்குங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ அந்த தக்காளி பேஸ்ட்டை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி உள்ள தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து 3 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 6 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளி அரைச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு இப்போ இதில் இந்த மசாலாத்தூளை சேர்த்து இந்த மசாலாத்தூளை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், மசாலாத்தூளை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு 2 பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றுறேன். உங்கள் புளிப்பு காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து மிளகாத்தூள், புளி தண்ணியெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த குழம்பு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதியட்டுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் மீன் சேர்த்துக்கலாம். மீன் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஜிலேபி மீன் 1 கிலோ அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. ஜிலேபி மீன் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சேம் மெத்தடில் மீன்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நான் வந்துட்டு ஒரு 5-6 பீஸ் அளவுக்கு மாங்காவை சும்மா ஒரு மாதிரி மெலிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், மாங்காய் மீன் எல்லாமே வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட மீன் குழம்பு ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.